அனைவருக்கும் வணக்கம். கோபியர் கொஞ்சும் ரமணன், லீலைகள் பல புரியும் மன்னன், கீதாபதேசம் தந்த கண்ணபிரானே போற்றி போற்றி. அத்தகைய கண்ணனையே குழந்தையாக வளர்த்தெடுக்கும் பாக்கியம் பெற்ற யசோதை அம்மையின் பாடல். என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா. ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி, கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்ட என்ன தவம் செய்தனை. கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்ட என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை. சனகாதியர் தவயோகம் செய்து, சனகாதியர் தவயோகம் செய்து, வருந்தி சாதித்ததை புனிதமாதே எளிதில் பெற என்ன தவம் செய்தனை. வருந்தி சாதித்ததை புனிதமாதே எளிதில் பெற என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை. பிரம்மனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரம்மனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரம்மனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரம்மனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை. உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை. உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் தாயே என்ன தவம் செய்தனை யசோதா என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா. யசோதை அம்மையைப் போல அனுதினமும் கிருஷ்ணரை வேண்டி நாமும் சௌபாக்கியங்கள் பல பெறுவோம். நன்றி, வணக்கம்.